மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி காவலர், சமூக நீதி காவலர், எங்கள் தாத்தா இரட்டை மாலை, எங்கள் தாத்தா இரட்டை மாலை சீனிவாசன் அவர்களுக்கு சீனிவாசன் அவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
உடைய உரிமைக்காக, உயர்வுக்காக தன் வாழ்நாளின் இறுதி வரை உறுதியாக நின்று போராடியவர். கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து அந்த காலத்திலேயே முதன் முதலாக பட்டப்படிப்பை பெற்றவர். அண்ணல் அம்பேத்கர் பிறப்பதற்கு முன்பே முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்து இந்த மண்ணின் மக்களுக்காக அரும்பாடாற்றியவர். அண்ணல் அம்பேத்கரோடு சேர்ந்து லண்டனில் நடந்த வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்று இந்த சாதிய தீண்டாமை இழிவை பற்றி அந்த நாட்டு மன்னருக்கு எடுத்துரைத்து விளக்கியவர் நமது தாத்தா. பிறப்பின் அடிப்படையில் மனித குலத்தில் பேதம் பார்க்கிற கொடுமையை எதிர்த்து போராடியவர். ஏழை, பணக்காரன், உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, ஆண் பெண், இந்த பாலியல் வேறுபாடு இவை ஏதுமில்லாத ஒரு சமத்துவ சமூகம் உருவாக வேண்டும் என்று தான் பெற்ற கல்வியை வைத்து, தனக்கு இருந்த அறிவாற்றலை வைத்து அரும்பாடாற்றிய பெருமகன்தான் நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்கள். அவருடைய நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்று. அந்த பெருமகன் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக ஆற்றிய அந்த அந்த அரும்பாட்டை, அந்த அவருடைய பணியை நினைவு கூர்ந்து நமது தாத்தாவுக்கு புகழ் வணக்கத்தை நாங்கள் செலுத்துகிறோம். அவர் எந்த நோக்கத்திற்காக இந்த மண்ணில் இறுதி வரை நின்று போராடினாரோ அதை அதே நோக்கத்திற்காக வழி வழியே வருகிற தமிழ் பிள்ளைகள் நாங்கள் தொடர்ந்து அதை முன்னெடுப்போம் என்று உறுதியேற்று கலைகிறோம்.